மகா கந்த சஷ்டி விரதத்தோட 48 நாள் விரதத்தில் இன்னைக்கு இரண்டாவது நாள். நம்ம வீட்டை ஒட்டி அம்மன் கோவில் இருக்கிறதுனால அங்கே முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு காலையிலேயே சரவணபவ கோலம் போட்டுட்டு 6 தீபங்கள் ஏற்றிட்டு இருந்தேன். நெய்வேத்தியம் வெண்சுண்டல் வந்து அவிச்சு கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கிறதுனால நம்ம வீட்டில் நிறைய வேலைகள் நடந்தது. அதனால் வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து செய்ய முடியல. அதனால் நான் கோவில்லே வந்து ஏற்றிட்டு வரேன். கொஞ்ச நாள் ஆகும். வீட்டில் வந்து வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால சரி நம்ம வீட்டு பக்கத்துலேயே கோவில் இருக்கே அங்கேயே ஏற்றிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமானுக்கு ஏற்றியாச்சு.
நீங்கள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா மாலை அணிந்து கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை மாலை அணியாதவங்க கூட நீங்கள் நார்மலாகவே சாதாரணமாக இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். எல்லாருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கட்டும்.